ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியா. இந்த வீடியோ ஷார்ட்டாக பார்க்கணுன்னா ஷார்ட்ஸில் பாருங்கள். கொஞ்சம் விரிவாக பார்க்கணுன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நாங்கள் எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூரில் வந்து எங்கள் வீட்டில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற விவசாய அணி ஆஃபீஸுக்கு நானும் சரிதா மேடமும் ஒரு பர்சனல் வேலையாக போயிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு டாக் ரொம்ப முடியாமல் வாமிட் பண்ணிட்டு படுத்திருந்துச்சு. ரொம்ப குட்டி, ஒரு மூணு மாத குட்டி இருக்கும் போல், பெண் குட்டி தான். பார்த்தீங்கன்னா எலும்பெல்லாம் பயங்கரமாக தெரிஞ்சிச்சு. அப்புறம் சரிதாட்ட கேட்டேன், சரிதா கொண்டு போய் விட்டுட்டு வந்துடலாமாப்பா அப்படின்னு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, ஏன்னா அவங்களும் அனிமல் லவ்வர் தான். சரி போகலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வண்டியிலே போயிட்டோம், டூ வீலர்லேயே போயிட்டு சரி நம்ம ஏதாவது டீ சாப்பிட்டு போகலாம். ஏன்னா நம்ம தங்கம் ட்ரஸ்ட்டுக்கு கால் பண்ணேன், செந்தில் சார் கொண்டு வர சொன்னார். அப்புறம் அது பால் கொடுத்தா அந்த டாக்கு குடிக்க மாட்டேன்ருச்சு, அது எதுவுமே ஃபுட்டு எடுத்துக்கல. அதுக்கப்புறம் சரின்ட்டு நாங்களும் டீயை குடிச்சிட்டு அந்த பால் மீதி இருந்த பாலை எடுத்து பக்கத்தில் ஒரு டாக்குக்கு வச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அப்புறம் போய் தங்கம் ட்ரஸ்ட்டுக்குள்ளே போனோம். போனதுக்கப்புறம் ஆஷா மேம் இருந்தாங்க. அவங்களையும் ரொம்ப நாளாக மீட் பண்ணணும்னு நினச்சேன். அன்றைக்கி வாய்ப்பு கிடச்சிச்சு. அவங்களையும் பார்த்துட்டு அப்படியே ஒரு குழந்தைத்தனமாக இருந்தாங்க, ஒரு குழந்த மாதிரியே இருந்தாங்க. அவங்க பேசுனது எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் போயிட்டு நாங்கள் டோக்கன் போட்டு பார்த்துட்டு நாங்கள் ஏற்கனவே கொண்டு போய் விட்ட நாய்க்குட்டியெல்லாம் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட உள்ள டாக்டர்கிட்ட அந்த டாக்கை காமிச்சோம். காமிச்சிட்டு அவர் சிடி சிம்டம்ஸ் இருக்குது, இது சிடி தாமான்னு சொன்னார். சரி ட்ரீட்மெண்ட் கொடுங்க அடாப்ஷன் சொல்லிவிட்டு நாங்கள் அதுக்கான ப்ரொசீஜர்லாம் பண்ணிவிட்டு கொண்டு போய் உள்ள அடாப்ஷன் கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நேற்று இந்த நாய் வந்து சரிதா சொல்லி ரெஸ்க்யூ பண்ணது. இந்த பாருங்கள் கட்டி இருக்குது, அது வந்து கேன்சர் கட்டியாமா, கொஞ்ச நாள் தான் இருக்கும்னு சொன்னாங்க. கேட்குறதுக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் சரிதாவும் சரிதா ஒரு ஏக்கமாக பார்த்துச்சு, எங்களுக்கே கஷ்டமாக இருந்துச்சு அது. ஏன்னா அவங்க அடிக்கடி அதுக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க, அடிக்கடி பார்ப்பாங்க போல். அப்புறம் அங்கே நிறைய குட்டிகள் நிறையா அடிபட்டு நிறையா பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த த தங்கம் ட்ரஸ்ட்டுக்கு வந்து பெரிய மனசு. அவங்க அந்தளவுக்கு வந்து அவ்வளோ டாகுங்களை வச்சு அவ்வளோ உடம்பு சரியில்லாத நமக்கெல்லாம் ஒன்று ரெண்டு பார்க்குறதே கஷ்டம். ஆனால் அவங்க அவ்வளோ தூரம் பார்க்குறாங்க. தங்கம் ட்ரஸ்ட்டுக்கு ரொம்ப நன்றி, சரிதாவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.